தியானத்தின் மூலம் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை உடலுக்குள் பாய்ச்ச வேண்டிய முறைகளை பற்றி இந்த உபதேசத்திலே குரு வெளிப்படுத்துகின்றார்கள். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி நாம் ஏங்கி தியானிக்கின்றோம். ஆக இவ்வாறு தியானிப்பதற்கு முன் நமது குரு அவர்கள் பதிவு செய்வதை நினைவு கொண்டு வந்து அந்த அடிப்படையிலேயே துருவ நட்சத்திரத்தினுடைய சப்தரிஷி மண்டலத்துடனும் நினைவலைகளை செலுத்தி அதன் வழியே நாம் நுகர்ந்தறிய வேண்டும் என்று குரு உணர்த்துகின்றார்கள். ஏனால் அந்த உபதேசத்தினுடைய அடிப்படையிலே நம் நினைவுகள் தியானிக்கப்படும் பொழுதுதான் அது வான மண்டலத்திலே செல்கின்றது. ஒரு மத்தாப்பை நாம் போட்டோம் என்றால் அதனுடைய பொறிகளுக்கு அப்படி ஒப்ப எப்படி பல வர்ணங்கள் பல நிலைகள் கொண்டு அதிலிருந்து சீவி பாய்கின்றது, இது போன்றுதான் நம் நினைவலைகளை அந்த வான மண்டலத்திலே நாம் துருவ நட்சத்திரத்துடனும் சப்தரிஷி மண்டலங்களுடனும் நம் நினைவலைகளை செலுத்தி அது பெற வேண்டும் என்று இயங்கப்படும் பொழுது பல நிறங்கள், அதாவது பல வர்ணங்கள் கொண்ட அந்த உணர்வலைகள் அது காட்சியாக தோற்றமளிக்கும். அதை நாம் பெற வேண்டும் என்று எண்ணும் பொழுது நம் உடலுக்குள்ளும் அந்த நிலைகளை நாம் பெறுவதை காண முடியும். துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்பட்ட உணர்வலைகள் அனைத்துமே வைரம் போன்று இளம் நீல நிறமாக இருக்கும். சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே பலவித வர்ணங்களில் இருக்கும். ஏனெனில் சப்தரிஷி மண்டலத்தை ஒவ்வொரு ரிஷியும் அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் கலந்தது பல பல வர்ணங்களில் இருக்கும். அந்த பலவிதமான வர்ணங்களும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தெரியவில்லை என்றாலும் கூட அந்த துருவ நட்சத்திரத்துடைய உணர்வுகளும் சப்தரிஷி மண்டலத்துடைய உணர்வுகளும் உடலுக்குள் அது பாய்ந்து ஒரு சக்கரம் போன்று சுழன்று வருவதை நிச்சயம் உணர்ந்திருக்கலாம். ஆனால் நாம் சுவாசிப்பது உடல் முழுவதற்கும் ஒரு ரவுண்டு வரும். அந்த உணர்வுகள் அனைத்தும் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களிலே இணையும். செடிகளுக்கு எப்படி உரத்தை போடுகின்றனோ அதை போன்று அணுக்களுடைய முகப்புகளில் துருவ நட்சத்திரத்துடைய உணர்வுகள் போய் சேரும். எத்தனை வகையான குணங்கள் இந்த வாழ்க்கையை நாம் சந்தித்தோமோ நுகர்ந்தோமோ அதற்கொப்ப உருவான எத்தனையோ வகையான அணுக்கள் நம் உடலிலே உண்டு. நாம் நல்ல குணங்கள் கொண்டிருந்தாலும் கூட மற்றவருடைய தீமை செய்யக்கூடிய உணர்வை உற்று பார்த்து அதை நாம் பதிவாக்கியிருந்தால் அந்த உணர்வுகள் நுகரப்பட்டு நல்ல குணங்களின் முகப்புகளில் இது அதை அடைத்து விடுகின்றது. நல்ல குணங்களுடைய அந்த அணுக்களுடைய முகப்புகள் அடைபட்டு விடுகின்றது. அதனால் நல்ல குணங்கள் செயல்படுத்த முடியாத நிலையில் தடைப்பட்டு அது நலிந்து கொண்டே இருக்கும்.
நல்ல குணங்கள் வளர்வதற்கு அந்த ஈர்ப்பு சக்தியும் குறைந்தே இருக்கும். வளர்ச்சி குன்றும் பொழுது நல்ல குணங்களால் வளர்க்கப்பட்ட உடலிலே சோர்வு உண்டாகும். நம்மை அறியாமலே எண்ணத்தை என்று இந்த வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் அதில் இந்த சோர்வு இணைந்தே வரும். ஆனால் நல்லது செய்ய வேண்டும் என்ற நிலையில் எண்ணித்தான் இந்த உணர்வுகளை, அதாவது பிறருடைய தீமைகளை கேட்டறிய நேர்ந்தது. உயிரிலே பட்டபின் தீமை என்று உணர்ந்தோம். ஆனால் இந்த உணர்வுகள் உடலிலே பரவி எந்தெந்த நல்ல குணங்கள் கொண்டு வளர்ந்திருக்கின்றோமோ அதனுடன் இது சேர்ந்து விடுகின்றது. தீமை என்று அறிவித்தாலும் கூட அந்த நல்ல குணத்தை அப்போது இயங்க விடாது, அடைபட்டு அடைபட்டு விடுகின்றது, அடைத்து விடுகின்றது. ஒரு மாவை எடுத்து நாம் பிசைந்தாலும் மாவு சுவை உள்ளது. இருந்தாலும் அதிலே சுவையற்ற பொருளை போட்டு கலக்கினால் அது அந்த சுவைதான் முன்னணியில் இருக்கும். இதை போன்றுதான் நம் நல்ல குணங்களில் பிற தீமையான உணர்வுகள் சேர்ந்த பின் அது செயலற்றதாக ஆகிவிடுகின்றது. ஆகவே அதை மாற்றி அமைக்க இதையெல்லாம் மாற்றி பழகிய அகற்றி பழகிய அந்த அருஞானி உணர்வை நாம் நம் உடலுக்குள் சுழலச் செய்ய வேண்டும். ஏனால் அது வலுகொண்டு ஊடுருவி செல்லும் ஆற்றல் பெற்றது. அந்த மகரிஷி உணர்வு இவ்வாறு உடலுக்குள் சுழன்று வரும் பொழுது செடிகளுக்கு உரம் போட்டது போன்று நல்ல அணுக்களிலே அது ஊடுருவி பாய்ந்து கேட்டறிந்த தீமைகள் நல்ல அணுக்களில் கலந்ததை செயலிழக்கச் செய்கின்றது. இவ்வாறு அந்த நல்ல அணுக்களை தூய்மைப்படுத்தி அதனுடைய முகப்புகளுக்கு அடைபட்ட நிலையெல்லாம் விடுக்கச் செய்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உடலில் உள்ள எல்லா அணுக்களின் முகப்புகளிலும் கொண்டு வர வேண்டும். அதற்குத்தான் இதையெல்லாம் உபதேச வாயிலாக உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்கின்றோம். ஆனால் இந்த முகப்பு என்பது மிகவும் முக்கியம். நல்ல அணுக்களுடைய முகப்புகளில் தீமை செய்யக்கூடிய உணர்வுகள் பதிவாகிவிட்டால் நல்ல எண்ணங்களையோ நல்ல செயல்களையோ ஒரு காரியத்தை நம்மால் செயல்படுத்த முடியாது போகின்றது. அதை பிளந்துவிட்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அந்த நல்ல அணுக்களுக்கு ஊட்டச்சக்தியாக கொடுக்கப்படும் பொழுது அந்த நல்ல அணுக்கள் மீண்டும் உற்சாகம் அடைகின்றது. நாம் வலுவான உணர்வு பெறுகின்றோம். அதற்குத்தான் குண துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேருடையும் சப்தரிஷி மண்டலங்களுடைய பேரருள் பேருடையும் உடலுக்குள் ஒரு ரவுண்டு எல்லா அணுக்களுடைய முகப்புகளையும் இதை இணைக்க வேண்டும் என்று இந்த உபதேசத்தில் வலியுறுத்துகின்றார்கள்.